துளாராசி மெய்யன்பர்கள் துளாராசி மெய்யன்பர்களுக்கு வாழ்க்கையில் வந்து கடன் தொல்லை, தொழில் பிரச்சனை, வேலைவாய்ப்பு, படிப்பு, படிச்சு படிப்புக்கு உண்டான வேலை இல்லை, படிக்க முடியலை, அப்புறம் வீடு அமையலை. இந்த துளாராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் துளாராசியுடைய தன்மைக்கேற்ப ரொம்ப நேர்மையாக, அதாவது அவன் அடுத்தவங்க காசு அடுத்தவன் பணம் நமக்கு வேண்டாம், நம்ம பணமும் கொடுக்க வேண்டாங்கிற மாதிரி ரொம்ப துல்லியமாக இருக்கக்கூடிய துளாராசி மெய்யன்பர்கள் சில நேரங்களில் சில இடங்களில் ஏமாந்துடுவீங்க, ஏமாற்றங்கள் நிகழும். அது வந்து துளாராசி வந்து ரொம்ப கணக்காக கரெக்டாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் எங்கேயோ ஒரு பக்கம் சறுக்கல் ஏற்பட்டு இது துளாராசிக்கு நிறைய இடங்கள்ல அது மாதிரி நடந்துருக்கு. அனுபவம் அனுபவ ரீதியாக நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ அந்த துளாராசி மெய்யன்பர்கள் என்ன மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வெளியாகணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? இந்த துளாராசிக்கு யோகமான ஒரு விஷயம் என்ன? இந்த துளாராசிக்கு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் யாரை பிடிச்சா கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிரனும் குருவும் தான் யோகத்தை வாரி வழங்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா துளாராசிக்கு சனி பகவானே நல்லவராக இருக்கார், துலாவில் தான் உச்சமாகிறார். அப்போ குரு வந்து எதிர்ப்பாகிறார். அப்போ கும்பம் வந்து துலாவுக்கு அஞ்சாம் வீடாக வருது. அப்போ பஞ்சம பாக்கியத்தை சனி பகவான் தான் கொடுக்குறார். துளாராசி மெய்யன்பர்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக குரு பகவான் பிரகஸ்பதி வர்றார். அப்போ பஞ்சம பாக்கியஸ்தானாதிபதியாக சனி பகவானே வர்றதுனால நீல கலர் யோக யோக திசை கருநீலம், சனியுடைய நிறங்கள் கருப்பு கருநீலம்லாம் துலாவுக்கு உகந்தது. அதே போல் துலாவுக்கு இன்னொரு விஷயம் என்ன உகந்தது அப்படின்னா வெண்பட்டு. ஏன் அப்படின்னா அஞ்சு ஆறு ஏழு எட்டு துலாவுக்கு ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடுங்கும்போது அதை காட்டிலும் சிறப்பு என்னென்னா பச்சை வஸ்திரம். அப்போ கருப்பும் பச்சை வஸ்திரமும் துலாவுக்கு சிறப்பு. அப்போ பாக்கியாதிபதி யாருன்னா புதனாக வர்றார். அப்போ மாமன் மாமன் வகை சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லா பாக்கியம் அங்கேருந்து கிடைக்கணும்னு ஒரு கணக்கு வருது. துலாவு துலானா மாமன் வகை சம்பந்தப்பட்ட சீர் சிறப்பு இதெல்லாம் அமையணும். அப்படி இல்லாட்டாலும் ஒரு நிறைய வெளிப்பணங்கள் நமக்கு வந்து சேரும். ஆனால் நாம் வந்து புத்தியை கவனமாக வைக்க வேண்டும். அதிக ஆசைப்பட்டால் பெரு நஷ்டம் கிடைச்சிடும். அதை ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ உங்களுக்கு ஐந்தாம் எண்ணும் எட்டாம் எண்ணும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அஞ்சு எட்டு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு இதெல்லாம் வந்து எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டும் யோகமான நம்பர்ஸ் உங்களுக்கு. அஞ்சு எட்டு எங்கே வந்தாலும் சரி தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள். சரி, அதுக்கப்புறம் நிறங்கள் அப்படி பார்க்கும்போது பச்சை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். புதன்கிழமை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், சனிக்கிழமை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், கருநீலமும் அதே மாதிரி கருப்பு கலரும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அதை புரிஞ்சுக்கங்க. அப்போ எங்கே போனால் திருநள்ளாறு போகிறது மிக உத்தமம், உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். துளாராசிக்காரங்களுக்கு திருநள்ளாறில் யோகம் அடங்கியிருக்கு. அதே போன்று திருவெண்காட்டிலையும் யோகம் இருக்குது. திருவெண்காடு போகலாம். துளாராசிக்காரங்க திருவெண்காடு போனால் சிறப்பான யோகம், நல்ல யோகம். ஏன்னா பாக்கியாதிபதியே தெய்வமே அங்கே தான். அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், துளாராசிக்காரனுக்கு போனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் ஒன்பதாம் வீடு இல்லையா, பாக்கியஸ்தானம், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அது மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு அது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, எள் சம்பந்தமான உணவுகள் பூரா எள்ளு மிட்டாய், எள்ளு எள்ளடை இதெல்லாம் நல்லது உடம்புக்கு உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தா பாசிப்பருப்பு, பச்சை பருப்பு, இந்த பச்சை பருப்பு என்று சொல்லக்கூடிய பாசிப்பயிறு உங்களுக்கு உடல்நலத்துக்கு சிறப்பு. அது மட்டும் இல்லை, யோகத்தை அள்ளித்தரும், யோகத்தை அள்ளி கொடுக்கும். இந்த துளாராசி மெய்யன்பர்கள் எல்லா பிரச்சனைக்குமே இந்த பச்சை, அதாவது புதனையும் சனி பகவானையும் இறுகப்பற்றினால் பெருக வாழலாம். இப்போ நவக்கிரகங்களில் புதன்கிழமை அன்னைக்கோ சனிக்கிழமை அன்னைக்கோ நவக்கிரகங்களில் போயிட்டு விளக்கேற்றி வச்சு நல்ல நீங்கள் ஒரு மாற்றங்களை நீங்கள் செய்யலாம். அந்த நல்ல மாற்றங்களை நீங்கள் பேணலாம். அது மட்டும் இல்லை, அந்த புதன்கிழமையும் உங்களுக்கு சனிக்கிழமையும் யோகம் தர வேண்டிய காலங்கள். அதுவும் உங்களுடைய நம்பரான அஞ்சாம் இலக்கமாகவும் மூன்றாவது தேதியாகவும் அஞ்சாம் தேதியாகவும் உங்களுக்கு இந்த ரெண்டு கிழமைகள் வந்துருச்சுன்னா அன்றைக்கு உண்மையிலே பாருங்கள், நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். அன்றைய நாளில் ஒரு சின்ன திருப்பம் இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள் கூட மாறும். இதெல்லாம் வந்து ஜோதிட ரகசியங்கள். நான் சொன்ன உணவு முறையெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த அந்த கிரகங்களுக்குரிய தானியங்கள் தான் அது. இந்த மாதிரி நீங்கள் பெற்று செயல்படும் போது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுறது உங்களுக்கே தெரியும். அப்போ என்ன மாதிரி உடைகள் நீங்கள் அணியணும்?
துளாராசி என்பதை பொறுத்த வரைக்கும் பச்சை கலரும் நீல கலரும் பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில் உச்சத்தை அடையலாம். அப்போ அச்சத்தை போர்க்கின்ற அருமையான அதிர்ஷ்டத்தை அச்சத்தை போக்கி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் என்ன? யாருக்கு? துளாராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் உங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். உங்கள் வீட்டுடைய இலக்கமோ வண்டி இலக்கமோ எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அஞ்சு எட்டு அதிகமாக வர மாதிரி பார்த்துங்க. ஒரு முக்கியமான நாட்கள் நான் சொன்ன நாட்கள் தான். இந்த நாட்களை வந்து பண்ணுங்க. ஆக நான் சொன்ன இடங்களுக்கு போங்க, வாழ்க்கையில் வெற்றி. திருநள்ளாறுலாம் போனீங்கனாலே சிறப்பு தான். அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போனாலும் சிறப்பு தான். திருவெண்காடு போவது மிக மிக சிறப்பு புதன்கிழமையில். சரியா? ஆகவே துளாராசி என்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.